வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் முள்ளங்கியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். முள்ளங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காய்கறி, அதாவது அது ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். அந்த காய்கறி அந்த அளவுக்கு நிறைய நன்மைகளை தருவதற்கு காரணம் அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக முள்ளங்கி நமக்கு உடலுக்கு நீரேற்றத்தை கொடுக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்தி பலவிதமான நன்மைகளையும் கொடுக்குது. இந்த நன்மைகள் எல்லாம் எப்படி நமக்கு வந்து சாத்தியம், அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய முள்ளங்கியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு ஆபத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முள்ளங்கி. நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் நீங்கள் முள்ளங்கியை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக உங்களின் சர்க்கரையினுடைய அளவை ரத்தத்தில் வந்து கண்ட்ரோலில் வைத்திருக்கிறதுக்கு உங்களால் முடியும். ஏன்னா முள்ளங்கி வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்த உதவக்கூடிய குளுக்கோசினோலேட் மற்றும் ஐசோதியோசயனேட் போன்ற சில நீரிழிவு எதிர்ப்பு சேர்மங்களை கொண்டுள்ளது. மேலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா முள்ளங்கியானது குளுக்கோஸினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தையும் நம் உடலில் இன்சுலின் வந்து போடப்படுவதால் ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகளையுமே மேம்படுத்துறதுக்கு முள்ளங்கியில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து உதவிகரமாக இருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலும், ஸோ உங்களுக்கு சுகர் ப்ராப்ளமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது முள்ளங்கி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலை எப்போதுமே நீரேற்றத்தோட வறட்சி இல்லாமல் வைத்திருப்பதற்கெல்லாம், ஆற்றலாக வைத்திருக்கிறதுக்கெல்லாம் நம்ம முள்ளங்கி எடுத்துக்கொள்ளலாம். குளிர்காலத்தில் நம்ம அனைவருமே பெரும்பாலும் குறைவான தண்ணீரை வந்து குடிக்கிறதுக்கு நினைக்கிறோம். ஸோ இது வந்து உங்களுடைய உடலை வந்து நீரிழப்புக்கு உள்ளாக்கும். ஏன்னா இப்போ நம்ம முள்ளங்கியை வந்து தவறாமல் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உடலை எப்போதுமே நீரேற்றத்தோட வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா முள்ளங்கியில் வந்து நீர் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய உடல் வந்து நல்லா நீரேற்றமாக இருக்கும்போது தான் அவங்களுடைய தோல், முடி எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வேண்டிய நீர் சத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம தருவது இப்போ நம்ம முள்ளங்கிலிருந்து பெறக்கூடிய அந்த நீர் சத்துக்கள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நீர் சத்துக்கள் தோள்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா தோல் வந்து நமக்கு ரஃப் அண்ட் டஃப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கணும்னா தண்ணீர் குடிக்கணும். அப்போ தான் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நம்மளோட சருமத்தில் வராது. தோல் சுருக்கம் இருக்காது. கோலோஜன் உற்பத்தியும் மேம்படுத்தப்படும். முடியும் வந்து வலுவாக இருக்கும். அதுக்கு போதிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். ஈரப்பதத்தோட முடி வந்து நமக்கு இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலும் சரியான முறையில் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். வறட்சியெல்லாம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வேலைகளை நம்ம முழுமையாக செய்ய மாட்டோம். தண்ணீர் குடிப்பதன் மூலமாக பல நோய்களை நம்ம குணப்படுத்திக்கலாம். அதனால் நீங்கள் வறட்சியாக இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படணும், ஆற்றலோடு இருக்கணும்னா முள்ளங்கியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இது நம்மளுடைய செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் நல்ல முறையில் நம்ம மலச்சிக்கல்லாம் எதுவும் இல்லாமல் மலம் கழிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த முள்ளங்கி. ஸோ இது வந்து ஒரு வேர் காய்கறி. இது வந்து அதனால் மலச்சிக்கல், அசிடிட்டி தொல்லை, நம்ம சாப்பிட்ட உணவு வந்து மீண்டும் தொண்டைக்கு வந்து தள்ளப்படுறது போன்ற பிரச்சனை, இந்த மாதிரி அனைத்து விதமான செரிமான கோளாறுகளையும் தடுக்கும். இது தவிர மலம் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சலையுமே சரி செய்யக்கூடியது முள்ளங்கி தான். இப்போ நீங்கள் வந்து கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுறீங்க அப்படின்னா போதுமான அளவு நீர் சத்தும் நார் சத்தும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலை அப்படின்றதான் அர்த்தம். இப்போ நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நீர் சத்தும் இருக்குது, நார் சத்தும் இருக்குது. இது ரெண்டுமே ஒன்றா உங்களுக்கு சேரும்போது உடனடியாக மலச்சிக்கல் பிரச்சனை சரி பண்ணிடும். குடல்களில் மலம் இறுகி போவதை தடுத்து போதுமான அளவுக்கு நீர் சத்தை கொடுத்து குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முள்ளங்கி வந்து வெளியேற்றி விடுவதால் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, இந்த மாதிரி எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு முள்ளங்கி பங்கு கொள்ளும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக முள்ளங்கி இருக்கும். முள்ளங்கியானது ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்றவற்றால் நிறைந்திருக்கு. இது உங்களுடைய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனுடன் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவக்கூடிய இயற்கை நைட்ரேட்டுகளினுடைய சிறந்த மூலமாக இந்த முள்ளங்கி அமைகிறது. பொதுவாகவே ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த ஓட்டம் சாதாரணமாக இருக்கும்போது இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு மிகவும் குறைவாக இருக்கும். ஒருவேளை நமக்கு அந்த பிபி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா, அதே போல் நம்மளுடைய ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிந்திருக்கு அப்படின்னா இதயத்துக்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ இப்படியெல்லாம் இல்லாமல் இதய துடிப்பை சீராக வைத்துக்கொண்டு இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைக்கிறதுக்கெல்லாம் முள்ளங்கி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்த நாளங்கள் தங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய கரோனரி இதய நாளங்களை பாதுகாக்க முடியும் அப்படின்றதையும், ஸோ குறிப்பாக வந்து அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் இதை செய்யுது அப்படின்றதையும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்கிறதுக்கு முள்ளங்கி ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்றாங்க. மேலும் ஆந்தோசயனின்கள், அதாவது முள்ளங்கியினுடைய அதனுடைய சிவப்பு நிறத்தை கொண்டிருக்கிறதுக்கு உதவக்கூடிய ஃப்ளவனாய்டுகள், இது எல்லாமே இதய நோய்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முள்ளங்கி எடுத்துக்கொள்ளுங்கள். ரத்த நாளங்களினுடைய செயல்பாடுகளுமே சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து முள்ளங்கியை சாப்பிடும்போது நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.